ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இப்போ எங்கே ரெடியாகி நிற்கிறோன்னா மம்மி, இப்போ நாங்கள் எங்கே ரெடியாகி நிற்கிறோன்னா நாங்கள் வெளில போக போகிறோம். பார்த்தீங்களா அம்மா எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க.
அது எங்க போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
கெஸ் பண்ணுங்கள் நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாவுடைய பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். மாமாவுக்கு பர்த்டே செகண்ட் கிஃப்ட் என்ன கொடுத்தேன் அப்படின்றது நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க.
Thanks எல்லாரும் விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப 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 thanks. என்னுடைய என்னுடைய வீடியோலேயும் விஷ் விஷ் பண்ணியிருந்தீங்க, ராதா சிஸ்டர்லேயும் வீ வீடியோலேயும் விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஏ ஆ.
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ராதா சிஸ்டர் இன்னைக்கு கொஞ்சம் சேடாக இருப்பாங்க, ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்றதுனால. இல்லை வீடியோக்காக சிரிக்கிறாங்க அவங்க ரொம்ப.
அப்படியெல்லாம் இல்ல. அவர் எப்படி இருந்தாலும் போக தான் போறாங்க.
அது
அது சேடா இருந்தா மட்டும் அவர் என்ன வந்துடுவா போறாரு. நான் காலைல கூட நானும் வரேன் அப்படின்றேன். நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நமக்கு இன்னும் இருக்கிறது இன்றைக்கி தேதி பன்னெண்டு, பத்து நாள் தான் இருக்குது.
பத்து நாள்
யார் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வாங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அட்ரஸ் சொல்லிட்டேன்.
பாய்.
யாராவது பார்க்கணும் அப்படின்னா பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைக் பாருங்க, சப்ஸ்கிரைப்.
ராதா சிஸ்டர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. இப்போ நம்ம இன்னும் ரெண்டு நாள் கழித்து அம்மா ஊருக்கு போக வேண்டியதாக இருக்குது. சப்போஸ் அங்கே போனோன்னா அப்புறம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சொல்லுங்கள், பார்க்கலாம்.
சீக்கிரமா வந்து பார்க்க ட்ரை பண்ணுங்க.
பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் பார்க்க உங்களை ஆவலாக பார்க்க ஆவலாக காத்து கொண்டு இருக்கிறோம். Okay bye. ஆ அதுக்கு முன்னாடி என் சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and share பண்ணிட்டு பாருங்கள்.
Please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்க.
மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது போதும் எங்களுக்கு.
லைக் பாருங்க.
இங்கே பார்த்தீங்களா
லைக் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மம்மி எவ்வளோ அழகாக க்யூட்டாக கிளம்பி இருக்காங்க. ஏன்னா மம்மிக்கு தெரியாது இன்னும் நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்றது.
அம்மா நானும்
இல்லை சிஸ்டர்,
நாங்க சர்ப்ரைஸ் தான் வச்சிருக்கோம். எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேருமே சொன்னதே இல்லை.
எங்கே போகிறோம் அப்படின்னு.
எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். ஏங்கா?
அதனால் நாங்கள் எங்கே போக போகிறோன்றதை நீங்கள் மறக்காமல் எங்கள் கூட நீங்களும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ இப்போ நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். மேபி இன்றைக்கி எடுக்கிற வீடியோ நாளைக்கு வந்தால் வரும், நாளைக்கு தான் வரும், இன்றைக்கி வராது. Okay bye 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 sister. Hi friends, மாமாவுக்கு கேக் வாங்க தான் வந்திருக்கோம். பாருங்கள் என்ன கேக் வாங்குறேன் அப்படின்றத. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து கேக் வாங்குறேன். மாமாவுக்கு வந்து இந்த ரெட் கலர் கேக் ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் கேக்குனா அதுதான் நான் அவங்க பர்த்டேக்காக நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள் ஹரி எப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஆப்போசிட்டில் வந்து ஒரு மண்டபத்தில் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த பாட்டுக்காக அவர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார். ஒரே சிரிப்பாக இருந்தது. அந்த ரெட் கலர் கேக்கில் வந்து அவங்க பேர் எழுதி தர்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த ப்ளூ கலர் பிடிச்சிருந்தது. ஆனால் ஹரி வந்து அந்த ரெட் கலர் கேக்கு காமிச்சதுனால மாமாவுக்கும் அது பிடிக்குன்றதுனால அதையே வாங்கியாச்சு. வீட்டுக்கு போய் இதுக்கப்புறம் நம்ம கேக் வெட்டுறதை தான் பார்க்க போகிறோம். வாங்க சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டு கேக் வெட்டுறதை பார்க்கலாம்.
வா இந்தாண்டண்ணா.
Happy birthday to you.
எல்லாரும் வேலை தட்டுங்க எப்படி?
இந்தாங்க மாமா ஊதுங்க.
Happy birthday.
பார்க்குறீங்களா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் முன்னாடி தான் நான் வந்து என் அப்பா அம்மா வீட்டில் வந்து நான் கேக் வெட்டுறேன் பாருங்க. ஓகேங்களா?
இது என்ன கத்தியே?
பாருங்க பாருங்க, ஊதுங்க மாமா.
ஒரு
Happy birthday.
Happy birthday to you.
Happy
Happy birthday to you. Happy birthday to you.
மாமா.
Happy birthday to you.
ஏந்திரு ஏந்திரு போ, கையால் மொத மொத எடுத்து கேக்கு அப்புறம் சாப்பிட்ட போ.
சாப்பிட்டு சாப்பிட்டு
உங்க ஃபேமிலிஸுக்கு
சொன்னது செய்யுங்களா?
அப்படியே அப்பா அம்மா கிட்ட எடுத்து போங்க.
ஃபேமிலிஸுக்கு
ஃபேமிலிஸ்.
ம் ஹாய் my families, இந்தாங்க. ஃபேமிலி ஃபேமிலின்னு கோபி தான் கரெக்டாக சொன்னானே.
ரொம்ப அதிகமாக
எல்லாருமே கேக் வாங்கிக்கோங்க. Thank you so much நிறைய பேர் கரெக்டாக சொன்னதுக்கு.
நான் எனக்கு கேக் விட்டுலையா?
ம்.
நான் தான் நான் வெட்டுறேன்.
அப்படியே எடுத்து மெத்திக்கு ஓடிடுறான்.
இந்தாம்மா. இந்தாப்பா.
வெட்டுறேன் நானே.
இந்த அரி அரி
ம்.
இல்லையா, கேக் இல்லையா? என்ன பண்ணீங்க?
விளக்கண்ண.
தாத்தா என் கையில.
சவுண்டு.
நீதான் அவ கேக் சாப்பிட்டுக்கிறான்.
கோபிக்கு தான் கொடுக்கல.
நான்
Thank you. நான் காட்டுறேங்க எங்களோட ஃபேமிலியை.
அப்பா கொடுக்கலையா?
இதுதாங்க எங்கள் பாப்பா, எங்கள் அம்மா, இங்க பாருங்க எங்கள் அப்பா.
ஒரு ஓரமா.
நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க நம்மளுடைய யாருங்க கோபி, கோபி யாருங்க. நீங்க பாருங்க. அமைதியா இருங்க மாமா.
டேய், கொஞ்சம் எடுத்து வச்சு விட்னேன்.
ஹரி ஹாய் சொல்லு. ஹரி
பாத்ரூம்குள்ள ஓடிட்டாங்க மேம். Thank you so
hi சொல்லு.
நான் என்ன சொன்னேன், நீ என்ன இது பண்ணி?
நிறைய பேர் வந்து
பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டுமா?
பண்ணதுக்கு
உன் செல்லுல ஆஃப் பண்ணு. டேய், ஹரி கையாடு நீ.
வெட்டு.
ரொம்ப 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 thanks. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாமாவுக்கு ரெண்டாவது கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் தான் வாங்க போகிறோம். மொபைல் வந்து எங்கே வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யாவில் தான் நம்ம வாங்குகிறோம். சத்யாவில் வந்து எப்போவுமே சத்யா எனக்கு பெஸ்ட்டு. ஏன்னா எப்போவுமே அங்கே இதுக்கு முன்னாடி பர்த்டேக்கும் அங்கே தான் வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினும் சத்யாவில் தான் வாங்கியிருக்கேன். அதனால தான் வந்து சத்யாவே சூஸ் பண்ணேன் நான். இப்போவும் இந்த வாட்டியும் என்ன ஃபோனு வாங்கியிருக்கோம் என்ன ஏதுன்றதை வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு போனோம் நாங்கள். நாங்கள் ஒரு மைண்ட் செட்டில் போனோம். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு மைண்ட் செட் ஆகிடுச்சி எங்களுக்கு. யார் யார் போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நான், ராதா, ராதாவுடைய ஹஸ்பண்டு நாலு பேரும் தான் போயிருந்தோம். எப்படி சொல்கிறது, நாங்கள் எப்படி க கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வாங்கலான்னு போனோம். பட் ஆனால் அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. வேறு மாதிரினா நாங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டோட கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. மாமா வந்து பார்த்தாரு, இருபத்தஞ்சில் சொல்லியிருந்தார். ஆனால் பட்டு நமக்கு போனது வந்து என்னென்னா அதுக்கு மேலேயே போயிடுச்சு. அது லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன், பார்ப்பீங்க அது எவ்வளோ ரேட்டு அப்படின்றத பாருங்கள். ராதா வீட்டுக்காரும் மாமாவும் சேர்ந்து ராதாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் ராதாவுடைய மொபைலில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மாமா என்ன சொன்னாங்க, வாங்குகிற புது மொபைலை வச்சு பார்த்துட்டு ராதா வீட்டுக்காரும் மாமாவும் வந்து எடுக்க போகிற மொபைல் தான் வந்து கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. ராதா சிஸ்டர் சொன்னாங்க, இல்லை எந்து தான் கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாருக்கா புது ஃபோன் வந்தோடனே என் ஃபோனை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து மொபைல் வாங்கியாச்சு. நாங்கள் என்ன மொபைல் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோ வி ஃபார்ட்டி இ இந்த மொபைல் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது எங்களுக்கு இருபத்தி ஒம்பது முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க. ஆனால் இதுலேயே வந்து இருபத்தி ரெண்டு தான், இருபத்தி ஒம்பது வருது ஆன்லைன்லேயே அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு ஐநூறு லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ணது இருபத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பது. இதுதான் நாங்கள் வாங்கின mobile Vivo V Vivo V forty mobile. பாருங்கள், எல்லாமே பார்த்துட்டு செக் பண்ணாங்க. ராதா ராதாவுடைய ஹஸ்பண்ட் தான் வந்து கேமரா குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணாங்க. மொபைலை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுன்றதுனால அவங்க செக் பண்ணி இதை வாங்கலாக்கா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வழியாக வாங்கி பண்ணியாச்சு. மாமா வந்து எனக்கு இந்த யூடியூப்காக தான் வந்து இதை வந்து நான் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணேன். பட் அவங்க வந்து இதை எனக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து ரெடி கேஷ் கொடுத்து தான் வாங்கினோம். இஎம்ஐ போடலை. இஎம்ஐ போடலான்னு பார்த்தா முடியல. நம்மளுடைய மொபைல் வந்து ஏன் இப்போ ஊருக்கு போகிற சமயத்தில் மொபைல் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மொபைல் வந்து வீணாயிடுச்சு. நான் யூஸ் பண்ணிக்கிற மொபைல் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அது மூணு வாட்டி டிஸ்பிளே மாற்றியாச்சு. இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் அது சரியில்லை அப்படின்றதுனால வீடியோவும் கிளாரிட்டியாக வரல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து நம்ம இந்த கேமரா எடுத்தோம். மாமா தான் ஓப்பன் பண்ணுறாங்க அவங்க கையால். பாருங்கள், பா எனக்கு இந்த இந்த இது எப்படி இருக்குது, கிஃப்ட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்து பாருங்கள் மாமா அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து அவங்க எனக்கு அவங்க எனக்கு கிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதை நான் அவங்கக்கிட்ட சொ அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணால் அவங்க திரும்ப ரிட்டனே எனக்கு கிஃப்ட் பண்ணிட்டாங்க. நீ தான் வந்து உன்னோட யூடியூப் சேனலுக்காக தேவைப்படும், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே நானும் சொல்லியாச்சு. இப்போது இந்த புது மொபைல் நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுதான் மாமாவுக்கு கொடுத்த செகண்ட் கிஃப்ட்டு. எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு எனக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கே பயமாக இருந்தது. இது அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனே தெரியல, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கா, அதனால் அதை யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக அப்புறம் அவங்க தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த யூடியூப்காக நான் இன்னும் வந்து பெஸ்ட்டாக இதில் வந்து எனக்கு ஐஃபோன் வாங்குகிற அளவுக்கு இதில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் அப்படின்றத நான் கடவுள்கிட்டேயும் உங்கள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. நல்லாயிருக்கா? வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். Okay, bye.